தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் இந்திய ரூபாய் குறியீடு மாற்றம். தமிழ் எழுத்து ரூ பயன்படுத்தி இலட்சினை வெளியீடு. சேலத்தில் பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் அருளை பணி செய்ய விடாமல் தடுத்து திமுகவினர் தாக்கியதற்கு அன்புமணி கடும் கண்டனம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என வானிலை ஆய்வு நடுவம் தகவல். விண்வெளியில் ஒன்றாக இணைக்கப்பட்ட இரு ஸ்பேடெக்ஸ் செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக பிரித்து இஸ்ரோ புதிய சாதனை. அனைவரும் மரக்கன்றுகளை நட்டு அவற்றின் பலன்களை எதிர்கால தலைமுறையினருக்கு விட்டு செல்ல வேண்டுமென சௌமியா அன்புமணி அறிவுறுத்தல். திருவள்ளூர் மாவட்டம் விலங்காடு பாக்கத்தில் மதுக்கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் முற்றுகை போராட்டம். கர்நாடகாவிலிருந்து கும்பகோணத்திற்கு கடத்தி வரப்பட்ட பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான புகையிலைப் பொருட்கள் பறிமுதல். வடமாநில இளைஞர்கள் கைது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே கள்ளச்சாராயம் விற்பனை செய்து வந்த இளம் பெண் கைது. இருபத்தி ஐந்து லிட்டர் சாராயம் பறிமுதல். கடலூர் மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட உளுந்து பயிர்களுக்கு அரசு இழப்பீடு தர வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை. போர் நிறுத்தத்தை மீறி உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தினால் ரஷ்யா பேரழிவை சந்திக்க நேரிடும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை.